யோவான் ஏ பதினேழு பதினாலில் வாசிக்கிறோம் நான் உம்முடைய வார்த்தை அவர்களுக்கு கொடுத்தேன் நான் உலகத்தார் அல்லாதது போல அவர்களும் உலகத்தார் இல்லை உலகம் அவர்களை பகைத்ததுன்னு ஆண்டவர் சொல்கிறார் கர்த்தர் வார்த்தையை கொடுத்தார் அது நிவாரணத்துக்கு வழிக்கு வேதனைக்கு விடுதலைக்கு அற்புதத்துக்கு வரைக்கும் விசுவாசி பயன்படுத்துகிறான் என்ன கட்டாயம் கடைபிடிக்க வேண்டிய வார்த்தை அந்நிய நோக்கத்தில் பிணைக்கப்படாதிருப்பாயாக உலக சிறை தேவனுக்கு உரோதமான பகை கடைபிடிக்க வேண்டிய வார்த்தை இது உற்சாகமான வார்த்தை ஆசீர்வாதமான வார்த்தை வாக்கு தத்தங்கள் கூட பாருங்கள் புக்கு போடுறவங்களாம் பாருங்கள் நீ யாரையும் குறைச்ச சொல்ல என்ன இன்றைக்கி உன்னை நீ பரிசுத்தை படுத்திக்கோனா நாலு தேவனுடைய அற்புதத்தை காண்பான்னு வராது நீ ஆசீர்வாதமாக இருப்பாய் உனே தழிமலால் குணமாக்குவேன் எல்லாம் சிலுவையில் பார்த்துட்டாரு இ சிலுவைக்கேற்ற வாழ்க்கை வாழ்றியா நீ பயஹாட்டாக தெரிகிற வசனம் கூட ஆசீர்வாதமான தான் தெரியும் அவன் வீட்டுக்கு நேராக பொல்லாப்பு வந்தது ஏன்னா விட்டுவான அந்த ஸ்டிக்கரை தாவிதி வீட்டுக்கு அவளை தொட்டா அவள் வீட்டுக்கு மேலே பொல்லா போ வந்துச்சுன்னா அதை எழுதி எவனால் பிரிண்ட் பண்ணி ஓட்ட முடியுமா வீட்டில் உடல் உடல் ஆலயமாக இருக்குது அதை கெட்டால் தேவன் கெட்டு போடணும்னு ஓட்ட முடியுமா விற்குமா முதல்ல அதெல்லாம் இந்த மாதிரி போர்டெல்லாம் விற்கவே விற்காது நம்மளே தான் செய்யணும் அடுத்தவடி செய்யலான்னு இருக்கேன் உங்களுக்கெல்லாம் காம்ப்ளிமெண்ட்டாக பர்த்டே கொடுக்குற மாதிரி ஒரு போர்டு கொடுக்க போகணும் இல்லை இந்த வசனம்லாம் ஞாபகத்துக்கு வரமாட்டேன் நீ ஆசீர்வாதமாக இருப்பாய் நீ கோடி கொடி வாய் நீ சுகமாக இருப்பாய் சுக வாழ்வழி அதான் எல்லாமே மங்களகரமான வசனம் தான் தெரியும் விஸ்வாசிக்கு தெரிந்த வசனங்கள் மங்களகரமான வசனங்கள் அனுகூலம் தருகிற வசனங்கள் ஆதாயம் தரக்கூடிய வசனங்கள் ஆசீர்வாதமான வசனங்கள் இது மட்டுமே தான் தெரியும் எச்சரிப்பின் வசனம் தெரியாது வருகை சமீபத்திற்கு மட்டும்தான் தெரியுமே தவிர சபைகளுக்குரிய குறைகள் எல்லாம் வசனமாக எழுதி போடுறேன் நான் அதுக்கு தான் பேலன்ஸ் வச்சுருக்கேன் நான் ப்ரேர் பண்ணின்னு இருக்கேன் சபையில் என்ன வசனம் போடணும்னு எவ்வளோ நேரம் ஆகும் இதை நம்ம கொஞ்சம் ஸ்லோ தான் இதிலெல்லாம் எவ்வளோ நேரம் ஆகும் போது அடிச்சி தள்ளுறதுக்கு பிரியமே கடைசி பரியந்தம் வருகைன்னு செய்தி இது எப்படி நம்ம ஆரம்பித்தோம் வளர்ச்சி இருக்கட்டும் யோபு பாருங்க அதிக நேரம் தேவனற்ற செலவு செய்து எதுக்கு ஐயோ என் பிள்ளைகள் தகுதி செய்யக்கூடாது ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் சர்வங்க தகன பலி செலுத்தி அதை நிவர்த்தி செய்து கொண்டே வருகிறோம் கிருபை பாராட்டி கொண்டே மேன்மை பாராட்டி கொண்டே வருகிறது ரத்தம் சிந்துதல் கிருபை மேன்மை பாராட்டுகிறது தேவனுடைய ரத்தத்தை எண்ணாலும் நாம் ருசிக்கிறவர்களாக நம்முடைய கருத்தையில் அது சுமக்கிறவளாக நம்முடைய வாழ்க்கை காணப்பட வேண்டும் பிரியமான சனமே இந்த சாய்ந்த வேலையில் தேவன் கொடுக்குற வார்த்தையில் நீங்கள் வாழ்க்கையை வாழணும் உங்கள் பலிகள் அப்பொழுதான் அங்கீகரிக்கப்படும் பகை வந்துச்சு அது என் சொத்து ஐயா தாவிக்குரிய சொத்தை அவன் பகைக்க தான் செய்வான் இடைவெளி அது தானாக கத்துற உண்டாக்குற உண்டாக்குறார் ஆமாம் இது ஸ்டோரி கேட்டோன்னு என் தள்ளியே போயிட்டான் உள்ள இடம் விட்டுட்டான் ஆமாம் கேட்டேன் ஏன் ஐயோ எல்லாம் கேள்விப்பட்டேன் வேணாம் என்னை பொல்லா புரிஞ்ச மனுஷன் தான் சொல்ல தவிர மற்ற எல்லாம் சொல்லிட்டான்